வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா மகிழ்ச்சி உணவகத்துக்கு சாப்பிட வந்திருக்கோம். மகிழ்ச்சியா இருக்கணும்னா நம்ம மகிழ்ச்சி உணவகத்துக்கு வந்திருக்கோம். தம்பி அண்ணனுக்கு நாலு இட்லி, சுட சுட நாலு இட்லி, பணியாரம் ரெண்டு பணியாரம், தேங்காய் கெட்டி சட்னி, அப்புறம் என்ன இருக்கு,
சரிங்கண்ணே. சரி சரி சரிங்கண்ணே. நம்மகிட்ட தக்காளி சட்னி இருக்கு, சாம்பார் இருக்கு.
தக்காளி சட்னி, சாம்பார் எல்லாமே போட்டு ஒரு இலையில வைங்க டக்குன்னு. ஆ உட்காருங்கண்ணே.
சரிங்கண்ணே, வச்சிருவோம்.
நீங்க சாப்பிட்றீங்களா?
ஆமா, Parcel parcel.
சாப்பிட்றீங்களா பார்சலா? ஓ சரி சரி சரி. அண்ணனுக்கு பார்சல். பணியாரம் ரெடியா மாப்பிள?
ரெடி ஆகிட்டு இருக்கு.
ரெடி ஆச்சா?
சூப்பரா இருக்கு.
என்ன போட்டோ எடுக்கிறீங்க?
அம்மா பணியாரமா?
தனியா இருக்க
ஒன்றும் புரியல.
போட்டோ எடுக்கிறீங்களேன்னு கேட்டேன்.
ஆமா, போட்டால வீடியோ எடுக்கிறான். உங்க கடையை எவ்வளவு டெவலப் பண்றான். ஓ ஹோ நம்ம சேனல் இருந்து நம்ம இட்லி வேணே பசி. ஏய் கிட்ட எடுப்பா, ஒரே இடம் எடுக்காதப்பா, அண்ணன் வயிறா இருப்பா, எங்களை எடுப்பா. உங்க பார்சல்லையும் பறந்துகிட்டு இருக்கு.
கொஞ்சம் தட்டி வச்சுருக்காங்க.
தலைவா எச்சி ஊரு தலைவா.
நீங்க வர வர எல்லாருமே வாங்கிட்டு போயிடுறாங்கண்ணே. மூணு பேர் இருந்தா சமாளிக்க
நமக்கு
நம்மளே இட்லி வச்சிருவோம் மாப்பிள,
முடியும்.
என்ன
நம்மளே இட்லி வச்சிருவோமா?
ஒரு பத்து கவர் கட்டி வச்சேன்னா எடுத்து போட ஈஸியா.
வச்சு சாப்பிடுங்க.
ஆமா, நம்மளே இட்லி வச்சிருவோம். லேட்டான காரணத்தினால் நம்மளே இட்லி வச்சிருவோம்.
என்ன தம்பி என்னையெல்லாம் எடுக்கிற?
என்ன தண்ணி ஊத்துனேன்.
கையை கொண்டுட்டீங்களா?
ஏய் மாரியா, ஆடு மாடெல்லாம் கையாளுவது. ஆமா, சுட சுட இட்லி
எட்டு இட்லியா? ஐம்பத்தாறு ரூபா. ஆறு ரூபா சில்லறை இருக்கா? ஐம்பது ரூபா தரேன். ஆறு ரூபா கொடுங்க.
நம்மளே ஊத்தி அடிக்கணும் நண்பர்களே.
இந்தாங்க.
ஐம்பத்தி ஆறா?
ஆமா, ஐம்பத்தி
அண்ணே தக்காளி சட்னி அது
ஆமா,
சாம்பார்.
சாம்பார் இருந்தா பத்தாதுங்க.
ருசிச்சு சாப்பிடுங்க.
கடை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உணவுங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
உங்களுக்கு நாலு நாள் வச்சிடவா?
ஏய் அண்ணன் அண்ணனே பெரிய இட்லி கொடுத்துருக்காரு.
ஆமா, நல்லா சாப்பிடுங்க.
அண்ணே மாப்பிள உண்மையிலேயே செம்ம டேஸ்டா இருக்கு.
ம் ஆ
நல்லா இருக்கு இட்லி, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு, மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு.
பணியாரம் ரெண்டு.
பணியாரம் ரெண்டு வைங்கப்பா.
போடுங்க.
அண்ணே பணியாரம் கொடுங்க ரெண்டு, சூடா
எடுத்துட்டேன்.
சூடா பணியாரம் வைக்கா.
சூடா சூடா எடுத்து போட்டு
சூடா கொடுங்க. ஆ
அப்படியா சொல்லுது?
ஏய் அப்பா சுட்டு பொசிதியா.
வைப்பா, எடுத்து வைப்பா.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. பணியாரம் பணியாரம் பார்க்கல,
ஆ
ரேட்டு கம்மியா. எவ்வளோ ரேட்டு பணியாரம் ஒண்ணு?
ரேட்டு எவ்வளோக்கா?
பணியாரம் அஞ்சு ரூபா.
என்ன சொல்றீங்க?
ஆமா
நம்ம அண்ணே தேங்காய் சட்னி பணியாரத்துக்கு.
வாங்க சொல்லுங்க.
தரேம்மா.
வெளியில எடுத்து வைப்பா டக்கு டக்குன்னு.
அம்மா ஒரு ஆம்லேட் தாய்
என்னங்க ஆம்லேட்டா? பணியாரம் வந்துட்டு இருக்கு, போட்டுருமா? ஆம்லேட்டா
முடிஞ்சா போடுங்க, இல்லாட்டி வேணாம், சிரமப்பட வேணாம். பணியாரம் சூப்பரா மாப்பிள.
ஆ
என்ன தரேன் உங்களுக்கு?
தேங்காய் சட்னி
அப்படின்னு ருசி சாப்பிடுவேன்.
ரசிச்சு ருசி சாப்பிட நம்ம மகிழ்ச்சி உணவை பத்தி நண்பர்களே. இது எந்த ரோட்ல இருக்கு நீங்க சொன்னேன். கடை எங்க இருக்கு சொல்லுங்க லொக்கேஷனு.
லொக்கேஷன் வந்து நம்ம கடைச்சந்தலுக்கும் ஊமச்சோறுக்கு நடுவே,
நடுவுல கடைச்சி நேரம் ஊமிச்சது நடுவுல மீன் பண்ணைக்கு பக்கத்துலனா
மீன் பக்கத்தில் கப்பல் வீட்டுக்கு எழுத்தாப்புல, கப்பல் வீட்டுக்கு எழுத்தாப்புலப்பா.
ஒரே ஒரு ஆம்லேட்.
எனக்கு கூட இட்லி தான் சாப்பிடுவேன்.
ஏ அண்ணன் இட்டு வைப்பா
ஆமா.
அப்படியே இட்டு அடிச்சு விடு. ஆம்லேட் இப்போ அம்மா போட்டாங்க, எனக்கு எச்சி உருவிடுச்சு.
ஆ
அதான் போட்டாங்க ஒரு ஆம்லேட். அடுத்தவங்களுக்கு போட நம்ம அந்த பையனுக்கு.
மூணு ஆம்லேட் போட்டு கொடுத்தேன்.
ஆமா
ஒரே தம்பி ரெண்டு ஆம்லேட்டு, இன்னொரு தம்பி ஒரு.
உண்மையிலே நம்மளே செம்ம டேஸ்டா இருக்கு. இந்த கடை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஊமச்சிபுரம் டு ஆலாத்தூருக்கு நடுவுல இருக்கு. கடை பேர் வந்து மகிழ்ச்சி உணவகம்.
ஆ
இட்லி தோசை பணியாரம் ஆம்லேட் முட்டை தோசை.
கரெக்ட்.
கரெக்டாமா?
வயதான தாத்தா பாட்டிக்கு இலவசம்.
ஏய் அதெல்லாம் இலவசம் அப்படிலாம் கிடையாது.
பாருங்க.
என்ன அம்மா சொல்றீங்க?
முடியாதவங்க வர்றாங்கல்ல, முடியாதவங்க
அப்ப எனக்கு முடியல அம்மா. ஏய் உண்மையிலையா?
ஆமா,
உண்மையிலேயேதான்ப்பா.
நண்பர்களே பாத்தீங்களா, வயதான தாத்தி பா பாட்டாவங்களுக்கு பாட்டிகளுக்கு இலவசமா இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களை பார்த்துறீங்களா?
பாத்தீங்களா?
இவங்கெல்லாம் இருக்க வரைக்கும் தான் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் உண்மையிலே பார்க்கல மாப்பிள,
படிக்கலையா?
படிக்கல உண்மையிலே. ஏய் படிச்சிருக்கனா அதை படிக்க மாட்டேடா சார். இப்ப இந்த தாத்தா பாட்டி வந்தா இலவசம் நம்ம கடையில. முடியாதவங்களுக்கு பரவாயில்ல.
முடியாதவங்களுக்குப்பா போகிறாங்க.
உங்கள் சேவை இன்னும் மென்மேலும் வளரட்டுமா.
எத்தனை
உண்மையிலே பயங்கர சேவை அது.
எத்தனை பேர் முடியாதவங்க பசியோட போகிறாங்க, கொடுப்பேன்.
ஆமா ஆமா.
உண்மையிலே உங்க கடை இன்னும் மென்மையில வளருமா.
சரிங்க.
இந்த மனசு தான் நீங்க உண்மையில. உங்க பேருமா?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. அம்மாவோட மனசு போலே உண்மையிலே இது போல யாருமே பண்ண மாட்டாங்க நண்பர்களே. எவ்வளவு பேர் இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் உண்மைதான்.
ரோட்டு கடையில அவங்க அன்றாட பாவம் என்ன வருமானம் அதுதான். அதுல ஒருத்தவங்க உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களா, அதுவே பெரிய விஷயம் நண்பர்களே. அம்மா பரமேஸ்வரி அம்மாக்கு எங்களுக்கு எங்க யூடியூப் சார்பாக வாழ்த்துக்கள்மா.
சரிங்க சார்.
எப்படி சாப்பிடாம வந்துருச்சு.
இந்த சாம்பார் வைக்கிறேன். என்ன சாம்பார்? அண்ணே கொஞ்சம் சாம்பார் நான் ஊற்றவே இல்லை.
வாங்கிக்கோங்கண்ணே.
ஊற்றுங்க.
எப்படிதான் குடிப்பீங்களே சாம்பார்?
ஏய் பத்தாயிரம் வாங்குறேன் சாம்பார். நீ என்ன அது ஏமா இப்போதானே வாங்குற சாம்பார் எவ்வளோ புளிக்கிறேன்.
வாங்க.
உண்மையிலே இட்லி மாப்பிள்ளை பஞ்சு மாட்டு பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கு மாப்பிள்ளை.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. எப்படி ஆம்லெட்டு?
இருந்துச்சு.
என்ன ரேட்டுமா?
இட்லி தான் ஊத்துறேன்.
ஆம்லெட் பார்த்தாலே வேற லெவலில் இருக்கு மாப்பிள்ள.
ம்
எல்லாமே நல்லா எல்லாமே நல்லா டேஸ்டாக தான் இருக்கும்.
ஆமா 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 நல்லா இருக்குமா. மனசார சொல்றேன், செம்ம டேஸ்டா இருக்கு. நீங்க நம்ம சேனல்ல வந்துடும் உங்க வீடியோ.
சாப்பிடுங்க.
வா ஆவி பறக்குறா சாமி.
ம்
மாப்பிள்ளை வேற வீடியோ எடுத்துக்கிட்டேன், பார்க்க பார்க்க சென்றுட்டு இருக்கீங்க. ஏதாவது அடுத்து ஒண்ணு எடுக்கிற வீடியோ நான்.
பார்சல் கேட்டு நின்றுட்டு இருக்காங்க பாருங்க.
என்னது நான் கொடுக்குறதா எனக்கு
ஆ
என்னங்கப்பா
ஆம்லேட்லாம் சூப்பரா இருக்கு. அம்மா என்ன வந்து சுத்தமான எண்ணெய் ஊத்துறாங்க, நல்லா இருக்கு.
ஆ
ஒரு காரம் இல்ல, நல்லா இருக்கு.
ம்
ஓப்பன் இருக்கா?
ஐயா? ம மன உடம்புக்கு சாப்பிட்ற வயிற்று.
எங்க வரீங்க?
போனு
பூரா பஸ்ஸு சர்ரு புருன்னு போகுது.
ஆ கவனமா தான் இருக்கணும் மாப்பிள்ள.
ஆ
பார்சல் நான் கொடுக்குறேன்.
அண்ணா எனக்கு பண்ணேன் சாப்பாடு எப்படி இருந்துச்சு? சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு நண்பர்களே. என்ன சொல்லிட்டாப்ல?
முதல்ல புருவா இருக்கும்.
ஆ இட்லி மல்லிகை பூவா இருக்கான்.
ஆனால் கழுத்து எரி எவ்வளோ
நம்ம சொன்னா நம்ப மாட்டீங்க. இப்ப நம்ம சாப்பிட்ட ஒரு அண்ணனே சொன்னாப்புல நல்லா இருக்காங்க கடை சாப்பாடு.
இருக்கும்.
சூர்யா நகர்ல இருந்து ஒரு சார் வந்தாங்க சாப்பிட.
ஆ
வந்துட்டு அங்க ஒரு ரெண்டு இட்லி வைமா அப்படின்னாங்க.
ஆ
சரின்ட்டு அங்கிட்டலாம் கல்லு மாதிரி இருக்கும், சரி வைங்கம்மாண்டாங்க.
எத்தனை இட்லி மொத்தம்?
ஆ
பத்து இட்லி.
ஆறு இட்லி சாப்பிட்டாங்க.
பத்து எழுபது.
ஆறு இட்லி சாப்பிட்டு
பார்த்தீங்களா
பணியாரம் நீ ரெண்டு தானே
அதான்
கொடுத்து போயிருக்காங்க.
பார்த்தீங்களா எப்படின்னு?
என்ன தேவையோ அந்த குரூப் கேளுமா, நான் உனக்கு
மூணு பணியாரம் எழுபது, அறுபது,
சூப்பர்
உதவி
எண்பத்தஞ்சு ரூபா.
சூப்பர் சூப்பர்மா
செய்றேன்.
பரவாயில்ல.
சூப்பர்மா.
விசிட்டிங் கார்டு.
என்ன சத்திரப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்கு?
போய் நகரமணிக்கு இங்கிட்டு வந்துடும். நேராக போய் ரைட்டு ரைட்டில் இருக்கு. ரைட்டு ரோடு பைபாஸ்ல போயிடுவாங்க.
எதுவுமே வேணாமா
சத்திரப்பட்டி ஊருக்கு
மாப்பிள?
நேரம்லாம் அம்மன்லாம் பன்னெண்டு ரூபாயா
நேரம் போனால் நடுவு போயிடும். நேரம்
ஆமா சூப்பரா இருக்கு மாப்பிள.
பணியாரம் பதினெட்டு.
தம்பி தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சாம்பார்
தண்ணியை ஊத்துனே.
தண்ணி ஊத்தவா?
இல்ல இல்ல சாம்பார் தக்காளி சட்னி கொஞ்சம் ஊத்துங்க.
ஊர் என்ட்ரன்ஸ் ஆறு கிலோமீட்டர் எப்படி வந்து ஆறு கிலோமீட்டர் இங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் போக
போட்டுக்க போட்டுக்க போட்டுக்கப்பா.
கொஞ்சம் போதும், கொஞ்சம் கொஞ்சமா போதும் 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 போதும். இந்த சட்னி நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க தம்பி.
இதோட வேலு
நீங்க அண்ணனுக்கு மகிழ்ச்சியா விட்றீங்க. கேட்க கேட்க ஊத்துறாப்புல சட்னி சாம்பார். ஆம்லேட்டை புரட்டி அடிக்க வேண்டிய.
சாம்பார் தரவா? சூடானா நான் எடுத்து தரேன்.
நீ அவரோ மட்டும் எடுத்துக்க, என்ன எடுக்க முடியும்?
அண்ணே வாணே, நீங்க
பத்து நேரமா.
ஆ அப்படி சொல்லு.
என்ன பாப்பா ஓடிடுவீங்க.
ஆ ஆ சாப்பிட்டா பார்சல் வாங்கிட்டேன்.
பார்சல் வாங்க வந்து சாப்பிடலையா?
அண்ணே வாங்கிட்டாங்க.
நல்லா இருக்கு.
அண்ணே இருக்கு.
பணியாரம் சூப்பர். பணியாரம் பணியாரத்துக்கே ஆள் நிறையா வருது இல்லை.
பணியாரம் எல்லாமே நம்ம கடையில சாப்பிட்டா காலையில ஏழு மணில இருந்து
முதியோர்களுக்கு ஃப்ரீ, கஷ்டப்படுறவங்களுக்கு ஃப்ரீ.
உங்களே பாத்தீங்களா, கஷ்டப்படுறவங்களுக்கு முதியோருக்கு தாய் தாய்மாருக்கு இப்படி நடந்து வந்தாங்கன்னா
ஆமாம் ஆமாம்
ஆமா
பசிக்குன்னா அம்மாங்க இலவசமா உணவு கொடுக்குறாங்க. இதுக்கே நம்ம உங்களை பாராட்டணும் நண்பர்களே. உண்மையிலே சொல்றேன், எத்தனை பேருக்கு அந்த மனசு இருந்தல.
உண்மையிலே
ஆமாம் ஆமாம் எல்லாத்துக்கும் வராதுல்ல.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா. மகேஸ்வரி அம்மா, மகேஸ்வரி அம்மா உணவு வந்து மகிழ்ச்சி உணவு.
பரமேஸ்வரி.
ஆமாம்
பரமேஸ்வரி அம்மா
ம்
ஆ வணங்குறோம்.
மகிழ்ச்சி உணவு. இட்லி தோசை பணியாரம் குறிப்பு ஆம்லேட் முட்டை தோசை குறிப்புன்னு ஒரு
கொஞ்சம் வாங்க.
அம்மா அம்மா வணங்குறான், அண்ணா வணங்குறான்.
வயார தாத்தா பாட்டி. ஆமா, ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆ
சாம்பார் சட்னி கூழு
நேற்று ஒரு தக்காளி கீரை சாப்பிட்டு நானும் இந்த அங்கிட்டலாம் இந்த கடையில சாப்பிட்டு சூப்பரா இருக்கு.
ஆ
அதான் இலைய திண்டு விடாதீங்க.
சூப்பராக இருக்குமா. ஓகே, இன்னொரு நாளைக்கு வர்றோம்மா கடைக்கு.
வெளியே சாப்பிட்றோம்.
வாங்க வாங்க
ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விடுவது Madurai Meesai Mani என்பது மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு கேமராமேன் மாஸ் பாரியுடன் அம்மா பரமேஸ்வரி அம்மா ரொம்ப நன்றிங்கம்மா. நெக்ஸ்ட் வீக் வர சாப்பிட தொடர்ந்து எங்கள் சேனலில் உங்கள் வீடியோ வந்துடும்.
வாங்க வாங்க வாங்க
ஆமாம்,
இது எவ்வளோ ஆச்சு? இப்போ நாலு இட்லி தம்பி,
வாங்க
வாங்கண்ணே.
நாலு இட்லி, ரெண்டு பணியாரம், ஒரு ஆம்லேட்.
ரெண்டு பணியாரம், ரெண்டு ஆம்லேட்டு, ஒன்று
ஒரு ஆம்லேட்
அப்புறம் பொய் சொல்லாத.
எவ்வளோ தம்பி?
நாலு ரூபா
அம்மா அம்மா ஆம்லேட் எவ்வளோங்கம்மா?
இருந்தா கொடுங்க.
இருபது ரூபா
இருபது ரூபா.
இட்லி
ஏழு ரூபா.
இட்லி இட்லி ஏழு ரூபா, ஆம்லேட் இருபது ரூபா, பணியாரம் அஞ்சு ரூபா. ஓகே நண்பர்களே, எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
நான் வரேங்க.
அப்படியே சொல்லுங்க. நாலு இட்லி,
மொத்தம் எவ்வளோ? ஒரு நூறுரூவா கிட்ட வரும்.
கணக்கு பண்ணுங்க நீங்களே.
இருபத்தெட்டு இருபத்தெட்டு ரெண்டு பணியாரம் பத்து முப்பத்தெட்டு, ஒரு ஆம்லேட் இருபது, ஐம்பத்தெட்டு ரூபா ஆச்சு.
நாலு இட்லி இருபத்தெட்டு, ஒரு ரெண்டு பணியாரம், ஒரு ஆம்லேட்டு எவ்வளோ? ஐம்பத்தெட்டு ரூபா ஆச்சு நண்பர்களே. ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு ஒரு சூப்பர் உணவு சாப்பிட்டுருக்கோம். உண்மையிலே மனதார சொல்றேன், நல்ல உணவு, சூப்பராக இருக்கு. கடை எங்க இருக்குன்னு பார்த்தா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊமுச்சி ரெண்டு ஆலாத்தூர் ரூட் மெயின் ரூட்லேயே கடை இருக்கு. வாங்க சாப்பிடுங்க, நம்ம மகிழ்ச்சி உணவு வாங்க, சந்தோஷமா சாப்பிட்டு போங்க.